அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். P G T R B Tamil மொழி தகுதித் தேர்வுக்கான முக்கியமான கேள்வி பார்க்க போகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் கேள்வி பாருங்கள், ஒற்று பிழையை கண்டறிக. ஒற்று பிழை அதாவது சந்தி பிழையை கண்டறிக சொல்கிறாங்க. புரிஞ்சுப்பா? இதில் எது ஒற்று இல்லாமல் இருக்குது? அதாவது ஓடா குதிரை, இதுதான் வந்து தவறாக இருக்குது. பாருங்கள், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்திற்கு பின் வல்லினம் மிகும். வல்லினம் என்ன? இக்கு, இச்சு, இத்து, இப்பு. புரிஞ்சுப்பா? அதில் பார்த்தீங்கன்னா ஓடா குதிரை, அதுதான் வந்து ஒற்று பிழையாக வந்து இங்கே இருக்குது. புரிஞ்சா? பாக்கியெல்லாம் கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், எழுத்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்கவும். எழுத்து பிழையற்ற தொடர், இது வந்து நீங்கள் படித்து பார்த்தா போடணும். பாருங்கள், இதில் எழுத்து பிழையற்ற தொடர் எது? வயிறு பசிக்கிறது, இதுதான் எழுத்து பிழையற்ற தொடர். அடுத்து பாருங்கள், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. வினைச்சொல்னா என்ன? ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். படி அதனது ஒரு செயல், அப்போ அது வினைச்சொல். அது மாதிரி இதில் வினைச்சொல் போ. இந்த ஓடுதல்ங்கிறது தொழில் பெயர். புரிஞ்சா? மானா என்ன சொல்லுவாங்கன்னா பெரியன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேவா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல், பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். அதே மாதிரி இடையில வர சொல் இடைச்சொல்னு சொல்லுவாங்க. உரிச்சொல்னா சால, தவ, நனி, கூர், களி, அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க உரிச்சொல்னு சொல்லுவாங்கப்பா. போச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.